Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளில் பார்க்க போகிற பதிவு 4. ஏற்கனவே 3 பதிவு செய்திருந்தோம். அதாவது வேதத்தினுடைய பின்னணி காரியங்களை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். வேதமே வெளிச்சம் என்கின்ற தலைப்பின் கீழே இந்த வேதத்தை இன்னும் அதிகமாய் ஆழமாய் புரிந்து கொள்வதற்காக இதனுடைய பின்னணி காரியங்களை குறித்து பார்த்து வருகிறோம். பகுதி 1ல எத்தனை ஆண்டுகளில் இந்த புத்தகம் எழுதப்பட்டது, 66 புத்தகங்களும் எத்தனை ஆண்டுகளில் எழுதப்பட்டது அப்படின்னு பார்த்தோம். பகுதி 2ல என்ன பார்த்தோம்னா இந்த அட்டவணையை குறித்து பார்த்திருந்தோம். அதாவது இந்த 66 புத்தகங்களும் எதன் அடிப்படையில் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது, கால அடிப்படையில் அல்ல, அது ஒரு பிரிவின் கீழே தொகுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம். பதிவு 3ல பார்த்தோம் யாரை கொண்டு எழுதினார் அப்படின்னு பார்த்தோம். இந்த 66 புத்தகங்களும் 40 பேர்கிட்ட ஆசிரியர்களை கொண்டு எழுதினார், யாரை கொண்டு எழுதினார் அப்படின்னு பார்த்தோம். இந்த நான்காவது பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா இந்த 66 புத்தகங்கள் எதன் அடிப்படையில், அதாவது எந்த சூழ்நிலையின் மத்தியில் இருந்து அல்லது எங்கிருந்து எழுதப்பட்டது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பழைய ஏற்பாடு மட்டும் பார்க்கலாம். அதாவது 39 புத்தகங்கள், பழைய ஏற்பாட்டில் இருக்கிற 39 புத்தகங்கள் எந்த சூழ்நிலையில் எந்த இடத்துல இருந்து எழுதப்பட்டது அப்படின்னு குறித்து பார்க்கலாம். அதற்கு நான் இந்த பழைய ஏற்பாட்டு காலத்தை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஆதாம் தொடக்கம், பழைய ஏற்பாட்டு காலம், அந்த முடிவு, பழைய ஏற்பாடினுடைய முடிவு அப்படின்னு பார்த்தா இயேசு கிறிஸ்து அதனுடைய காலம். இது மொத்த காலம் என்று பார்க்கும்போது 4000 வருடம் அப்படின்றது பார்த்துருந்தோம். இப்போ இதை நான் 5 பிரிவாக பிரிச்சிருக்கேன். ஏன்னா நம்ம புரிந்து கொள்வதற்கு ஏதுவாய் இந்த காலங்களை 5 பிரிவாக பிரிச்சிருக்கேன். எப்படின்னா ஆதாம் முதல் மோசேயினுடைய 80 வயது வரைக்கும் ஒரு காலம். ஆதாம் முதல் மோசேயினுடைய 80 வயது, பிறப்பல்ல, 80 வயது. ஏன்னா அப்பதான் அவர் ஊழியத்துக்கு வருகிறார். அப்பதான் இஸ்ரவேலர் ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுதலை ஆகிறார்கள். அப்போ ஆதாமிலிருந்து மோசே வரைக்கும் மோசேயினுடைய 80 வயதுக்கும் ஒரு பிரிவு, மோசேயினுடைய 80 வயது. இது இல்லைன்னா நம்ம எப்படி எடுத்துக்கலாம், எகிப்திலிருந்து இஸ்ரவேலர்கள் விடுதலையானார்கள் அல்லவா, அதிலிருந்து எகிப்திலிருந்து இஸ்ரவேலர்கள் விடுதலை ஆனதிலிருந்து அவர்கள் கானானுக்குள் என்ட்ரி ஆனது, அதாவது இஸ்ரவேலருக்குள் கானான் தேசத்துக்குள் என்ட்ரி ஆனதற்கு முன்பதாக வரையிலும் 40 வருட அந்த வனாந்தர காலம். பிற்பாடு அவர்கள் கானானுக்குள் புகுதல், கானானில் என்ட்ரி ஆனதிலிருந்து மறுபடியும் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம். இந்த இஸ்ரவேலருக்குள், அதாவது இஸ்ரவேல் கானானுக்குள்ள வாழ்ந்த காலம் என்று தனியாக பிரிச்சிருக்கோம். இது பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் முதல் மறுபடியும் திரும்பி வருதல்.
பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போய் அங்கே ஒரு 70 வருடம் அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா சிறைப்பட்டு இருந்தாங்க, அடிமைகளாக இருந்தாங்க. மறுபடியும் திரும்பி வந்தாங்க. இந்த திரும்பி வந்த காலத்திலிருந்து இயேசு கிறிஸ்து இது வரைக்கும் ஒரு காலம். அதுதான் இங்கே வருடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆதாமிலிருந்து, முதல் மனிதனாகிய ஆதாமிலிருந்து மோசேயினுடைய 80 வயது வரைக்கும் 2508 வருடங்கள். இப்போ இந்த மோசேயினுடைய 80 வயது முதல் அவருடைய 120 வயது வரை அந்த வனாந்தரத்துல இஸ்ரவேல் ஜனங்களை நடத்துவார். அப்ப இந்த வருடத்தோடு ஒரு 40 வருடம், இதற்கும் இதற்கும் பார்ப்பீர்களானால் ஒரு 40 வருடம். இந்த வனாந்தர பாதை என்பது எத்தனை வருடம்னா 40. அப்போ இந்த கானானுக்குள் என்ட்ரி ஆனது யோசுவாவை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்கள் கானானுக்குள் என்ட்ரி ஆவதிலிருந்து மறுபடி பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் இது பார்ப்பீர்களானால் இதனுடைய காலம் இதற்கும் இதற்கும் உள்ளது வந்து உங்களுக்கு 844. இஸ்ரவேலர்கள் கானானுக்குள், அதாவது எகிப்திலிருந்து விடுதலையாகி வந்து கானானுக்குள் புகுந்ததிலிருந்து மறுபடி சிறைப்பட்டு போன அந்த காலம் வரைக்கும் பார்ப்பீர்களானால் 844 வருடங்கள். மறுபடி பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம், அதாவது அந்த பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலத்திலிருந்து மறுபடி திரும்பி வருதல் எத்தனை வருடங்கள் இருந்தாங்க? 70 வருடம் இருந்தாங்க. 70 வருடம். அப்போ திரும்பி வந்ததிலிருந்து மீதி பார்ப்பீர்களானால் இதுக்கும் இதுக்கும் உள்ள காலங்கள் உங்களுக்கு இந்த 538 தான் வரும். அப்போ இந்த பிரிவுகளின் அடிப்படையில் இந்த வேதாகமத்தில் உள்ள 39 புத்தகங்களும் எந்தெந்த காலகட்டத்தில் எந்த பிரிவுகளின் கீழே எழுதப்பட்டது அப்படின்னு குறித்து பார்க்கலாம். அதே அட்டவணை எடுத்துக்கொள்வோம். இந்த முதல் 5 புத்தகங்கள் ஆதியாகமம் முதல் உபாகமம் வரையிலும் யார் எழுதினது? மோசே எழுதினது. ஏற்கனவே பார்த்தோம். இந்த மோசேயுடைய காலம் அப்படின்னா இந்த பகுதி 2. இப்போ ஆதாம் டு மோசே, இது வந்து நான் வந்து இந்த காலகட்டத்தை 1 அப்படின்னு எடுக்கிறேன். இது அவங்க வனாந்தரத்தில் இருந்த 40 வருட காலம், வனாந்தரத்தில் இருந்த 40 வருட காலம் 2. இது அவங்க இஸ்ரவேலர் கானான் தேசத்துக்குள்ள, அதாவது இஸ்ரவேலருக்குள்ளேயே இருந்த காலகட்டம். இது வந்து பார்ப்பீர்களானால் அவங்க பாபிலோனில் இருந்த காலகட்டம் 4வது. ஐந்தாவது வந்து மறுபடியும் அவர்கள் இஸ்ரவேலருக்கு திரும்பின காலகட்டம், இஸ்ரவேலுக்குள்.
இப்போ இதை இன்னொரு வழியில சொல்றேன், நீங்க புரிந்து கொள்ளுங்கள். இப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் இஸ்ரவேல் நாட்டுக்குள்ள இருந்தது பார்ப்பீர்களானால் இந்த காலகட்டம் 3லிருந்து 4 இந்த காலகட்டம், இந்த 844 வருஷம் சொல்றீங்களா, இங்கே தான் இந்த 844 வருஷம் அவங்க பாபிலோனுக்குள்ள, அதாவது இஸ்ரவேலருக்குள்ள இருந்தாங்க, அவங்க சொந்த தேசத்தில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்ப்பீர்களானால் இந்த காலகட்டம் தான் அவங்க சொந்த தேசத்துக்குள்ள இருக்கிறாங்க. எத்தனை? இது ஒரு 538ன்னு சொல்றாங்களா, இந்த காலகட்டத்தில் தான் அவங்க சொந்த தேசத்தில் இருந்தாங்க. இப்போ இதன் அடிப்படையில் பார்க்கிறோம், இந்த முதல் காலகட்டம் ஆதாமிலிருந்து மோசே வரைக்கும் எந்த வேதாகமும் எழுதப்படலை அப்படின்னு ஏற்கனவே பதிவில் பார்த்தோம். எந்த வேதாகமும் எழுதப்படலை. அப்போ இந்த காலகட்டம் மோசேயினுடைய 80 வயதிலிருந்து, அதாவது இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து வெளியே வந்த அந்த நாள்ல இருந்து அவங்க கானானுக்குள் என்ட்ரி ஆனாங்கல்ல, அந்த 40 வருட வனாந்தர காலகட்டத்தில் தான் என்ன பண்றாங்கன்னா மோசே மூலமாக இந்த 5 ஆகமங்கள் எழுதப்படுகிறது. இதுக்கு நேராக எழுதுறேன், 5 ஆகமங்கள். எது எது? ஆதி ஆகமம், அடுத்து யாத்திராகமம், அடுத்து லேவியராகமம், அடுத்து எண்ணாகமம், அடுத்து உபாகமம். முதல் ஐந்தும் இவங்க இந்த வனாந்தரத்துக்குள்ள போன இந்த காலகட்டத்தில் எழுதப்பட்டது. அடுத்து மூன்றாவது பகுதிக்கு போகிறோம். முதல் பகுதியில் எந்த புத்தகமும் இல்லை. ரெண்டாவது பகுதியில் 5 புத்தகம், முதல் 5 புத்தகத்தை எழுதிட்டோம். அடுத்து ஆறாவது புத்தகம் வந்து யோசுவா. யோசுவா எந்த காலகட்டத்தில் வரணும்? இந்த மூன்றாவது பகுதியில் வரணும். அதாவது அவங்க இஸ்ரவேல ஜனங்கள் கானானுக்குள் போன பிறகு தான் இந்த ஆறாவது புத்தகம் எழுதப்படுகிறது. அப்போ ஆறாவது புத்தகமாகி யோசுவா, இது கீழே போகிறேன், யோசுவா. அடுத்து நியாயாதிபதிகள் இங்கே தான் வரணும். நியாயாதிபதிகள் ரூத் இங்கே தான் வருது. அடுத்து 1 சாமுவேல், 2 சாமுவேல், அடுத்து 1 ராஜாக்கள், 2 ராஜாக்கள். இது வரைக்கும் எழுதிட்டுமா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1 நாளாகமம், 2 நாளாகமம் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே தான் எழுதப்பட்டது. அதில் ஒரு சின்ன மாற்றம் என்ன அப்படின்னா, இது வந்து தொடர்ச்சியாக வரக்கூடிய புத்தகம் அல்ல. இதை நான் வந்து என்ன பண்ணோன்னா, இவங்க சிறைப்பட்டு போய், அதாவது பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போய் மறுபடியும் திரும்பி வந்தார்கள் அல்லவா, அப்போ தான் எழுதணும். அப்போ அந்த பகுதியில் வரும்போது நம்ம அந்த பகுதியில் தான் எழுதணும். சரிங்களா? அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த பகுதியை எழுதியிருக்கோம். அடுத்து வந்து 1 நாளாகமும் 2 நாளாகமும் எங்கே வரணும்னா இங்கே வரணும். திரும்பி வந்த பிறகு இங்கே வரணும். 1 நாளாகமும் 2 நாளாகமும். எஸ்ரா புத்தகம் இது எங்கே வரணும்? இந்த இடத்துல வரணும். பாபிலோனுக்கு போய் 70 வருட காலம் வாழ்ந்து அடிமைகளாக இருந்து மறுபடியும் திரும்பி வந்த, இஸ்ரவேலுக்கு திரும்பி வந்த அந்த காலகட்டத்தில் எழுதுனதான் எஸ்ரா புத்தகம். நெகேமியா எங்கே வரணும்? இங்கே தான் வரணும், நெகேமியா. அடுத்து எஸ்தர் புத்தகம். இப்போ இந்த எஸ்தர் புத்தகம் எங்கே எழுதணும்னா, அவங்க அடிமைத்தனத்தில் இருந்த காலகட்டம், அடிமைத்தனத்தில் இருந்த காலகட்டம். அப்போ 4 கீழே வரணும் எஸ்தர். அடுத்த புத்தகம் யோபு. யோபு எங்கே வரணும்? யோபு வந்து மோசையால் எழுதப்பட்டது என்று நாம் நேற்று கூட பார்த்தோம். மோசையினால் தான் எழுதப்பட்டது. அப்போனா அவங்க என்னன்னா அந்த வனாந்தரத்தில் எழுதியிருக்கணும். அதாவது ரெண்டாவது பகுதியின் கீழே வரணும் யோபு. அடுத்து சங்கீதம். சங்கீதம் எங்கிருந்து எழுதப்பட்டது? பகுதி 3 கீழே இங்கே வரணும் சங்கீதம். அடுத்தது நீதிமொழிகள், இங்கே தான் நீதிமொழிகள். அதுக்கப்புறம் பிரசங்கி, இங்கே தான். இதெல்லாம் வந்து அவங்க இஸ்ரவேலருக்குள் அந்த கானான் தேசத்துக்குள் இருந்தாங்க இல்லையா, அந்த தேசத்தில் இருக்கும் போதெல்லாம் இந்த புத்தகங்கள் எழுதப்பட்டது. பிரசங்கி, உன்னத பாட்டு, உன்னத பாட்டு. அதுக்கப்புறம் ஏசாயா. ஏசாயா இங்கே தான் வரும். எரேமியா இங்கே தான் வரும். இந்த பக்கத்தில் ஒன்றா எழுதுறேன், இதனுடைய தொடர்ச்சி தான் எரேமியா.
ஏசாயா, எரேமியா, புலம்பல் இங்கே தான் வரணும். அதுக்கப்புறம் எசேக்கியேல் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எசேக்கியேல் வந்து அவங்க கானானுக்குள் இருக்கும்போது எழுதப்படவில்லை, அவங்க அடிமைத்தனத்தில் இருந்தபோது எழுதப்பட்டது. அதாவது பாபிலோனுக்குள் இருக்கும்போது எழுதப்பட்டது. அப்போ எந்த கேட்டகரியில் வரணும்? நான்காவது கேட்டகரியில் வரணும். இங்கே வரணும் எசேக்கியேல். தானியேல் அதுவும் இங்கே தான். அதுக்கப்புறம் ஓசியா, ஓசியா முதல் செப்பனியா வரைக்கும் பார்ப்பீர்களானால் இங்கே தான் வரணும். ஓசியா, யோவேல், ஆமோஸ், ஒபதியா, யோனா, மீகா, நாகும், அப்புறம் அபக்குக், செப்பனியா, செப்பனியா. இப்போ இந்த புத்தகங்கள் எல்லாம் வந்து பார்ப்பீர்களானால் எங்கே இருக்குன்னா, நம்ம இஸ்ரவேலர்கள் அந்த கானான் தேசத்துக்குள் வாழ்ந்த போது இந்த புத்தகங்கள்லாம் எழுதப்பட்டது. கடைசியாக இருக்க 3 புத்தகம் ஆகாய், சகரியா, மல்கியா இஸ்ரவேலுக்குள்ள தான் எழுதப்பட்டது. ஆனால் எந்த கேட்டகரியில் வரணும்னா அவங்க சிறைப்பட்டு போய் மறுபடியும் திரும்பி வந்த காலகட்டம் இந்த இடம். ஆகாய், சகரியா, மல்கியா. இதில் நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பகுதி மூன்றாவது பகுதி, இந்த பகுதியும் ஐந்தாவது பகுதியாக இந்த பகுதியும் ரெண்டுமே கானான் தேசத்துக்குள்ளதான். இது வந்து எகிப்திலிருந்து விடுதலையாகி வந்து வாழ்ந்த அந்த காலகட்டம். இது பாபிலோனிலிருந்து திரும்பி வந்து வாழ்ந்த அந்த காலகட்டம். இது ரெண்டுமே எழுதப்பட்ட இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் கானான் தேசத்துக்குள்ள இருந்து எழுதப்பட்டது, இதுவும் கானான் தேசத்துக்குள்ள இருந்து தான் எழுதப்பட்டது. இது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாபிலோனுக்குள் எழுதப்பட்டது. இந்த புத்தகங்கள் வனாந்தரத்தில், இப்போ கானான் தேசத்துக்கு வெளியே எழுதப்பட்டது அப்படின்னு பார்ப்பீர்களானால் இந்த புத்தகங்கள் கானான் தேசத்துக்கு வெளியே வனாந்தரத்தில், இந்த புத்தகங்கள் கானான் தேசத்துக்கு வெளியே பாபிலோன்ல எழுதப்பட்டது. இந்த புத்தகங்களும் இந்த புத்தகங்களும் கானான் தேசத்துக்குள்ளதான் எழுதப்பட்டது. இது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, இது முதல் முறையா எகிப்திலிருந்து விடுதலையாகி வந்து வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் எழுதப்பட்டது. இது மறுபடியும் பாபிலோனுக்கு போய் திரும்பி வந்த பிறகு எழுதப்பட்டது. அதனாலதான் உங்களுக்கு பிரித்து காண்பித்திருக்கேன். அப்ப நான் மறுபடியும் உங்களுக்கு ஒரு முறை சொல்றேன், நீங்க இது புரியலைன்னா மறுபடி மறுபடி போட்டு பாருங்க. அதே போல இது மற்ற வந்து அதாவது பிரசங்கம் பண்ணக்கூடிய அந்த வகையில் இதை பார்க்கக்கூடாது, ஒரு பிரசங்க வகையில் இதை பார்க்கக்கூடாது. இதை வந்து நீங்கள் பார்க்கும்போது இந்த வேதமே வெளிச்சம் இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே பார்க்கும்போது நீங்கள் கையில் நோட்டு இருக்கணும், வேதம் இருக்கணும், நீங்கள் அட்டவணையை கூட வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அதோடு நீங்கள் இதை தியானிப்பீர்களானால் நிச்சயமாக புரியும். ஒரு முறை புரியலனா 2 முறை 3 முறை பாருங்கள். ஆரம்பத்தில் கடினமாக இருக்கிற போல தெரியும், ஆனால் இதை புரிந்து வைத்து கொண்டு நாம் படிப்போமானால் இன்னும் அதிகமாய் கற்றுக்கொள்ள முடியும். ஆதாம் முதல், அதாவது ஆதாம் முதல் இயேசு வரைக்கும் உள்ள அந்த 4000 காலகட்டங்களை, 4000 வருடம் காலகட்டங்களை 5 பகுதியாக பிரித்திருந்தோம். முதல் பகுதி ஆதாமிலிருந்து மோசே வரையிலான பகுதி 1 அப்படின்னு பார்த்தோம். ஆதாமிலிருந்து மோசே வரையிலான பகுதி 1, அது பகுதி. அதுக்கப்புறம் மோசேயினுடைய 80 வயது ஏன் எடுத்தோம் அப்படின்னா, அவங்க இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட அந்த நாளை கணக்கிடுவதற்காக. அப்போ அவங்களுடைய வனாந்தர பாதை அது ஒரு பகுதி, அவர்கள் இஸ்ரவேல் கானான் தேசத்துக்குள் வாழ்ந்த பகுதி அந்த காலகட்டம் அது ஒரு பகுதியாக எடுத்திருக்கோம் 3. இது வந்து சிறைப்பட்டு போன காலம், இது சிறையிலிருந்து திரும்பி வந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம். இந்த வருடங்கள் எல்லாம், இங்க இருக்கிற வருடங்கள் எல்லாம் எப்படின்னா இந்த டைரக்ஷன்ல பார்த்தது. ஆதாமிலிருந்து நீங்க கணக்கிட்டு போனீங்கன்னா இந்த வருடங்கள், இயேசு கிறிஸ்துவிலிருந்து கிமுல பார்க்கும்போது இந்த வருடங்கள், இது வந்து கீழே இருக்கிறதெல்லாம் கிமு, கிமு 538, கிமு 608, இது 1452, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிமு. அதுக்கு தான் இந்த டைரக்ஷன் போட்டிருக்கோம். இப்போ இந்த புத்தகங்களுடைய கணக்கெடு பாருங்க. இந்த புத்தகம் எத்தனை வருது? 6 புத்தகங்கள். 6 புத்தகம். இதில் பார்ப்பீர்களானால் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 23 புத்தகங்கள். இங்கே போகணும். இது ஒரு 6 புத்தகம். இது 1 2 3, இது 1 2 3 4 5 6 7, 7 புத்தகம்.
7 புத்தகம். இதை டோட்டல் பண்ணி பாருங்க. 6, 23, 29, இது ஒரு 3, 32, 7, 39 புத்தகங்கள். ஸோ இந்த பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருந்த 39 புத்தகங்களை இந்தந்த இடங்களில் இருந்து தான், இந்த சூழ்நிலையில் இருந்து தான் எழுதப்பட்டது என்பதை நாம் புரிந்து வைத்துக்கொண்டு அதன்படி வாசிக்க வேண்டும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது பாருங்களேன், இந்த எஸ்ரா அப்படின்ற புத்தகம் இங்கே அட்டவணையில் எங்கே வருது? எஸ்ரான்ற புத்தகம் இதனுடைய தொடர்ச்சியாக வருது. அப்போ நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், எஸ்ரா என்பது அப்படியே வாழ்ந்த அந்த கால அளவின்படி அல்ல. அதுக்கு நடுவில் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க பாபிலோனுக்கு போய் அடிமைகளாக இருந்து திரும்பி வந்த பிறகுதான் எழுதப்பட்டிருக்கு. நாளாகமம் புத்தகமும் அப்படிதான். இந்த ரெண்டு ராஜாக்கள் புத்தகமும், இந்த ரெண்டு ராஜாக்கள், இந்த 1 ராஜாக்கள் 2 ராஜாக்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த சம்பவங்கள் அப்படியே இங்கே கொஞ்சம் ரிப்பீட் ஆன மாதிரியே இருக்கும். 1 நாளாகமம் 2 நாளாகமம் இந்த சம்பவங்கள் அப்படியே இருக்கும். 1 ராஜாக்கள் 2 ராஜாக்கள் புத்தகத்தில் இருக்கிற சம்பவங்கள் பெரும்பகுதி 1 நாளாகமம் 2 நாளாகமத்தில் வரும். ஏன் அப்படின்னா இது சிறைப்படுவதற்கு முன்பு எழுதப்பட்டது, இது சிறைப்பட்டு வந்து திரும்ப வந்த பிறகு எழுதப்பட்டது. அதுதான் வித்தியாசம். ஆக இந்த விளக்கங்களை வைத்துக்கொண்டு இதை மனதில் வைத்துக்கொண்டு நாம் வேதத்தை வாசிக்கும் போது இன்னும் ஆழமாய் படிக்க முடியும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். அடுத்த பகுதியில் புதிய ஏற்பாடை பற்றி பார்க்கலாம். அதுவரையிலும் ஆவியானவர் உங்களை நடத்துவாராக. God bless you. Thank you.